வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
கரண்டியல்லவில் விபத்துக்குள்ளான பேருந்தில் எந்த இயந்திர கோளாறும் இல்லை. சமூக வலைதளங்களில் அரசுக்கு எதிராக அதிகரிக்கும் பகடிகள், அனுர தரப்பினர் கவலை. ரணில் போல் அனுரவுக்கு தத்துணிவு கிடையாது, முன்னாள் அமைச்சர் தெரிவிப்பு. ஆட்சியமைக்க தடை ஏற்படுத்தினால் பதிலடி கொடுக்கப்படும், டில்வின் சில்வா தெரிவிப்பு. கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தியை ஆட்சியமைக்கும் விஜித ஹேரத் தெரிவிப்பு. தாக்குதல் தற்காலிகமாக நிறுத்தம், பாகிஸ்தான் இனியும் அத்துமீறினால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும். ரம்போட கரண்டியல பகுதியில் விபத்துக்குள்ளான பேருந்தில் சாரதி உட்பட எண்பத்தோரு பேர் பயணித்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. இருபத்தி இரண்டு பேர் மரணித்த இந்த விபத்துடன் தொடர்புடைய பேருந்தில் நடத்தப்பட்ட ஆரம்பகட்ட பரிசோதனையில் பேருந்தில் இயந்திர குறைபாடுகள் இல்லை என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் நுவரெலியா மாவட்ட பிரதான மோட்டார் வாகன பரிசோதகர் ஜாலிய பண்டார தெரிவித்துள்ளார். எனினும் சிரேஷ்ட மோட்டார் வாகன பரிசோதகர்களை கொண்ட ஒரு விசேட குழு இந்த விபத்து குறித்து மேலும் விசாரணைகளை முன்னெடுக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் நேற்று அவர்களின் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் விபத்தில் காயமடைந்த நாற்பத்தி மூன்று பேர் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவித்துள்ளன. அவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் விபத்தில் உயிரிழந்தவர்கள் பதினேழு முதல் எழுபத்தொன்பது வயதிற்குட்பட்டவர்கள் எனவும் அவர்கள் கொஸ்லந்த, திஸ்ஸ மகாராம, பேராதனை, மொனராகலை, பன்னில மற்றும் குருநாகல் பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக வலைதளங்களூடாக தான் கேலி செய்யப்படுவதாக கைத்தொழில் பிரதியமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், ஆளும் கட்சியின் அரசியல்வாதிகள் தொடர்பில் சமூக வலைதளங்களூடாக கிண்டலடிக்கும் போக்கு அதிகரித்துள்ளது. அதிலும் குறிப்பாக நான் உட்பட ஆளும் கட்சியின் பதினைந்து பேர் சமூக வலைதளங்களில் கூடுதலான அளவில் கிண்டலுக்கு ஆளாகின்றோம். நானும் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்மாலியும் சமூக வலைதளங்களில் கூடுதலான பங்களிப்பை கொண்டிருப்பதால் எங்களை அதிகளவில் இலக்கு வைக்கின்றார்கள். அண்மை காலமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை கூட விட்டு வைக்காது கிண்டலடிக்க தொடங்கியுள்ளார்கள். ஆனாலும் எல்லாவற்றுக்கும் பதிலளித்துக் கொண்டிருக்க எங்களுக்கோ அரசாங்கத்துக்கோ நேரமில்லை எனவும் பிரதியமைச்சர் சதுரங்க அபேசிங்க தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்டுள்ள பாதுகாப்பு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை அனுர அரசு பகிரங்கப்படுத்தும் என்ற நம்பிக்கை கிடையாது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியா தொடர்பான ஒரு சில விடயங்களில் தட்டுணைவுடன் செயற்பட்டார். அந்த தட்டுணைவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கிடையாது என முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று மத வழிபாட்டில் ஈடுபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
இங்கு தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி பொய் மற்றும் வெறுப்பை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி ஆட்சிக்கு வந்தது. நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் தவறான அரசியல் தீர்மானம் எடுத்ததை மக்கள் தற்போது விளங்கிக் கொண்டுள்ளார்கள். அதனையே நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெளிப்படுத்தியுள்ளார்கள். பெரும்பான்மை பலம் உள்ளது என்ற ஆணவத்தில் அனுர அரசு தான் தோன்றித்தனமாக செயற்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த கோட்டபாய ராஜபக்ஷ அரசுக்கும் பெரும்பான்மை பலம் இருந்ததையும் அந்த பலம் இரண்டு ஆண்டுக்குள் பலவீனம் அடைந்ததையும் அனுர அரசு நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்தியாவுடன் அரசு அண்மையில் கைச்சாத்திட்ட ஒப்பந்தங்களின் விவரங்கள் இதுவரையில் முழுமையாக வெளிப்படுத்தப்படவில்லை. இந்த விடயத்தில் அனுர வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படவில்லை. பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தத்தை நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பிப்பதாயின் அதற்கு இந்தியாவின் அனுமதியை பெற வேண்டும் என ஜனாதிபதி குறிப்பிடுவது வேடிக்கையாக உள்ளது. கடந்த காலங்களில் இதனை காட்டிலும் இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்ட பல ஒப்பந்தங்கள் நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டன. இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்டுள்ள பாதுகாப்பு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை இந்த அரசு பகிரங்கப்படுத்தும் என்ற நம்பிக்கை கிடையாது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியா தொடர்பான ஒரு சில விடயங்களில் தட்டுணிவுடன் செயற்பட்டார். அந்த தட்டுணிவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கிடையாது. சர்வதேச நாணய நிதியத்தின் விவகாரத்தில் அனுர அரசு நாணய நிதியத்தின் சகல நிபந்தனைகளுக்கும் அடிபணிந்துள்ளது. மின்கட்டண அதிகரிப்பு ஊடாக இதனை எதிர்வரும் மாதமளவில் விளங்கிக் கொள்ள முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைப்பதற்கு தடை ஏற்படுத்தினால் அதற்கான பதிலடி கொடுக்கப்படும் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பெரும்பான்மை பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கு ஆட்சியமைக்க எதிர்க்கட்சிகள் தடையினை ஏற்படுத்தினால் அதேபோன்று எதிர்க்கட்சிகளுக்கும் எதிர் தாக்கங்கள் ஏற்படலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் விருப்பத்துக்கிணங்க அதிகாரம் அமைய வேண்டும் என்றும் அதில் இடையூறு ஏற்படுத்தக்கூடாது எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த உள்ளூராட்சி தேர்தலில் மாபெரும் வெற்றியை பெற்றது தேசிய மக்கள் சக்தியே எனவும் நாம் இருநூற்று அறுபத்தி ஏழு சபைகளில் வெற்றி பெற்றுள்ளோம். அதில் நூற்றி இருபது இடங்களில் எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் சபைகள் அமைக்கலாம் எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் முப்பத்தி இரண்டு சபைகளில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் சமமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கும் பிரச்சினை இல்லாமல் சபைகள் அமைக்க முடியும் எனவும் அவர் கூறியுள்ளார். சமகாலத்தில் சில கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட்டு தற்போது இணைந்து சபைகள் அமைக்க முயற்சி செய்வது ஒழுக்க விதிகளுக்கு முரணானது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்க்கட்சிகள் சபை அமைப்பை தடுப்பதை நிறுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி பதினான்கு சபைகள் பெற்றிருந்தாலும் அவற்றில் பதிமூன்று இடங்களில் தனியாக சபைகள் அமைக்க முடியாத நிலைமை உள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். மற்ற கட்சிகள் ஒன்றிணைய முடியாமல் உள்ளதால் பல இடங்களில் அதிகாரம் அமைப்பது அரசாங்கத்துக்கே சாதகமாக உள்ளது எனவும் கொழும்பு மாநகர சபையின் பதினோரு ஆசனங்கள் போதவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் சுயேட்சை குழுக்களுடன் பிற கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தியை ஆட்சியமைக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி குறைவான ஆசனங்களை பெற்றுள்ளதோடு மாத்திரமன்றி அக்கட்சியின் மேயர் வேட்பாளர் தொகுதியிலும் தோல்வி அடைந்துள்ளனர். எனவே அவர்களால் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியமைக்க முடியாது என வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கம்பஹாவில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியமைக்கப் போவது யார் என்பதை பெரும்பாலானவர்கள் எதிர்பார்த்திருக்கின்றனர். கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தியிலிருந்தே அதிகளவான உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். நாற்பத்தி எட்டு உறுப்பினர்கள் எமது கட்சியைச் சேர்ந்தவர்கள். ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து இருபத்தொன்பது உறுப்பினர்கள் மாத்திரமே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றனர். அவர்களது மாநகர மேயர் வேட்பாளர் தொகுதியில் தோல்வி அடைந்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் இளம் வேட்பாளருடன் போட்டியிட்டு அவர் தோல்வி அடைந்திருக்கின்றார். தொகுதியில் மேயர் வேட்பாளர் தோல்வி அடைந்துள்ள நிலையிலும் மாநகர சபையில் ஆட்சியமைக்கப் போவதாக கூறுவதற்கு வெட்கமில்லையா? அவர்கள் முயற்சித்தாலும் அதற்கான வாய்ப்பு இல்லை. கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தியை ஆட்சியமைக்கும். மாநகர சபை, நகரசபை அல்லது பிரதேச சபைகளில் ஆட்சியமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்திக்கு யாரும் எந்த சிறப்புரிமையோ பணத்தையோ வழங்கி எவரையும் விலைக்கு வாங்கப் போவதில்லை என்பதை பொறுப்புடன் கூறிக்கொள்கின்றேன். உறுப்பினர்களை விலைக்கு வாங்கும் மோசமான பழைய முறைமை எமது அரசாங்கம் ஒருபோதும் பின்பற்றாது. நாம் பெற்றுக் கொண்டுள்ள வெற்றியை பலப்படுத்துவதற்கு ஏனைய உறுப்பினர்கள் விரும்பினால் அவர்களுடன் பொறுப்புகளை பகிர்ந்து கொண்டு மக்களுக்கு சேவையாற்றுவதற்கு தயாராக இருப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் நிறுத்தத்தின் பின்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். இந்திய ராணுவ நடவடிக்கையை தற்காலிகமாகவே நிறுத்தி வைத்திருக்கின்றோம் எனவும் பாகிஸ்தான் அத்துமீறினால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் எனவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இதன்போது எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் எதிர்காலத்தில் இந்தியா மீது மற்றொரு பயங்கரவாத தாக்குதல் நடந்தால் தமது நாடு கடுமையாக பதிலடி கொடுக்கும் எனவும் இந்திய பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளார்.